வந்தே மாதரம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி திருச்சிக்கு போனேன். ராஜீவ்காந்தி கொலையாளி முருகன் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதா சொல்கிறான், அகதிகள் முகாமில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னோடனே ஒரு நண்பிக்கிட்ட கேட்டேன், ஏம்மா என்னை கூப்பிட்டு போக முடியுமா அப்படின்ட்டு. அதுக்கு என்ன வாங்க போகலான்னு சொல்லி போனோம். போன உடனே அந்த அதிகாரி அகதிகளுக்கு முகாம்னு அந்த ஒரு பக்கம் இருக்குது, அங்கே ஜனங்க ஃப்ரீயாக நடமாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா படு கேவலமாக இருக்குது. இங்கே அப்போலோ ஆஸ்பத்திரியில் வாங்கின பிச்சையை இப்போ ஒரு பிச்சையில் ஒரு 10% செலவழிச்சிருந்தால் கூட அந்த இடத்த சொர்க்க பூமியாக மாற்றிருக்கலாம். அது படு கேவலமாக இருக்குது. அந்த ஜனங்களோட நிலைமையை பார்த்தாலும் படு கேவலமாக இருக்குது. அங்கே இருந்த ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், நீங்கள் யாருங்கன்னு கேட்டார். நான் அந்த மாதிரிங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் ரத்த உறவு இருந்தால் தான் நீங்கள் அவரை பார்க்க முடியும் அப்படின்னாங்க. என்னோட வந்த லேடி வந்து ஒரு ப்ரெஸ் ஐடென்டி கார்டு வச்சுருந்தாங்க, ஒரு ஆங்கிலேயன் லேடி. அவங்க வந்து காட்டணுன்னா நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரிதாங்க, எங்கெங்கே இருக்குன்னா திருச்சி சென்ட்ரல் ஜெயிலில் அது ஸ்பெஷல் அகதிகள் முகாம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே நான் வந்து உள்ளே போயிட்டேன். நானும் அந்த அம்மாவோட சேர்ந்து உள்ளே போயிட்டேன். விசிட்டர்ஸ் அறைக்கு நான் உள்ளே போயிட்டேன். போயிட்டு வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஓடி வந்தார். உங்களால் உள்ளே விட்டது, உங்களால் உள்ளே விட்டது அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்தார். யோ கையை விடியா அப்படின்னு சொல்லிட்டு நான் தள்ளிட்டு நான் வெளியே போகிறேன் அப்படின்ட்டு வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்து அப்புறம் அங்கே வாசலில் ஒரு கொட்டாயை போட்டு ஒரு டிஎஸ்பி உட்காந்துருந்தார். அவர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி ராஜீவ்காந்தி கேஸில் இன்ஸ்பெக்டராக இருந்தவங்க சார், நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த துக்ளக்கில் 2022 வந்து இதில் காட்டினேன் அவர்கிட்ட. அதாவது சோனியா வந்து பிரபாகரனை பார்க்குறதுக்கு கோவா மாநில சோனியா கட்சி தலைவரை அனுப்புனது. அப்புறம் சோனியாவோட அம்மா இத்தாலியிலேருந்து இலங்கைக்கு சாரி இங்கிலாந்துக்கு போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்த்தது. அதெல்லாம் படித்த உடனே அவர் தலையில் கை வச்சுக்கிட்டார், என்ன சார் இது அப்படின்னாரு. ஏன் ராஜீவ்காந்தியை வெடி வச்சு தகர்த்து கொன்னவன் பிரபாகரன், அவனை பார்க்குறதுக்கு எதுக்கு இந்த அம்மா ஆள் அனுப்பிச்சது? ரைட்டு அனுப்பிச்சது, முடிஞ்சு போச்சு எல்லாம். இவனை எதுக்கு ஸ்பெஷல் ஜெயிலில் வச்சுருக்கீங்க நீங்கள்? இவன் தான் அதை செஞ்ச தண்டனைக்கு குற்றம் அனுபவிச்சுட்டான், அவன் வெளியே அனுப்பிட்டானே, அதே அனுப்ப முடியாதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அவர்கிட்ட, நம்ம என்ன சார் பண்ணுறது இது அப்படின்னா. அப்புறம் திருச்சி கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தேன் ஆர்டிஐயில். மாதிரி குண்டு சாந்தன் அப்படிங்கிறத சுட்டு கொண்டதுனால ஒரு ஆர்டிஓ என்கொயரி பண்ணியிருந்தாங்க, அந்த டீட்டெயில் வேணும்னு கேட்டிருந்தேன். அந்த அம்மா அந்த சென்னை திருச்சி கலெக்டர் கொடுக்காம இருக்காங்க, அதையும் காட்டினேன். என்ன சார் இது, எதுக்கு சார் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னாரு. ஏங்க சுட்டு கொண்டது நான் தான், ஆனால் பாருங்கள் மறுநாள் தினத்தந்தியில் என்ன வந்திருக்கு பாருங்கள், தற்கொலை அப்படின்னு போட்டிருக்கானா. அது ராஜீவ்காந்தி செத்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, இதை பற்றி யாரும் கவலைப்படலை, நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க நீங்கள் கேட்கலாம். 1 லட்சம் ஈழத்தமிழர்கள், அப்பா ஈழத்தமிழர்கள் செத்தது இந்த ராஜீவ் கொலை ரகசியத்தை மறைக்காது தான். அதுக்குரிய தண்டனையை இப்போ மஹிந்த ராஜபக்ஷ அனுப்பிச்சிட்டு இருக்கான். ஆனால் இன்னும் சோனியா அதை அனுபவிக்கலை, அதை அனுபவிக்கணும். அவள் தான் எல்லாத்துக்கும் காரணம். அது விரைவில் என் புத்தகம் வெளிவரும். அதுக்கப்புறம் நான் அங்கே தகராறு பண்ணியிருப்பேன்.
சரி, வேலூர் ஜெயிலில் பிரியங்கா வந்து பார்த்தாலும் நளினி என்ன ரத்த சொந்தமாக ஏன் அவ்வளோ அலோவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருப்பேன். எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி இந்த 2 பேர் 3 பேர் நான் தூக்குலேருந்து காப்பாற்றுறதுக்காக நான் தான் பேட்டி கொடுத்தேன். யூனியன் விகடனில் வந்தது, குமுதன்.காமில் வந்தது, ரெண்டுத்தையும் கொண்டு காட்டி தான் நீதிபதி சத்யநாராயணா தூக்கு தண்டனைக்கு தடை விதித்தார். அதனால தான் நளினி அப்படிங்கிற புத்தகத்தில் அவள் எழுதின புத்தகத்தில் என்ன தெய்வம்னு சொல்லியிருக்காவ. இப்போ நான் அப்புறமா நான் வந்து சொன்னேன், இல்லைப்பா நான் அவனுங்களை பார்க்கணும் அப்படின்னா அவனை காரில் என்னை கூப்பிட்டு போனாங்க, வேலூருக்கு கூப்பிட்டு போனாங்க. உள்ள என்ன ஒன்றா அலோவ் பண்ணிட்டாங்க. அங்கே என்ன ரத்த சொந்தம் கேட்கல, வெங்காய சம்மந்தமும் கேட்கல, என்ன உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ண உடனே அப்போ பேரறிவாளன் என்னை கட்டிப்பிடிச்சிட்டு ஆள் தான் முருகன் வந்தான். சாந்தன் அப்படியே சாமியாராக இருந்தான். ராபர்ட் பயாசம் மாத்திரம் கொஞ்சம் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக இருந்தான். அதான் போங்கடான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போது ரத்த சம்பந்தம் இல்லை, சோனியாவுக்கும் சாரி பிரியங்காவுக்கும் நளினிக்கு ரத்த சம்பந்தம் கிடையாது. ஆனால் அலோவ் பண்ணாங்க. இப்போ வேலூர் சென்ட்ரல் ஜெயிலுக்கு போனால் ஏன் சாரி திருச்சி ஜெயிலுக்கு போனால் என்ன பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. இதில் ஏதோ மிகப்பெரிய மர்மம் இருக்குது. அதனால் தமிழ் போராளிகள் பயங்கரமாக நாங்கள் தமிழுக்காக கட்சி உங்கள் நடுவர் கடைசியாக நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், தமிழ் வெற்றி கழகம் அப்படி, தமிழர் வெற்றி கழகம்னு. அதனால் விஜய் நீ உடனே மக்களுடைய கவனத்தை கவரணும்னா நீ என்ன பண்ணுற, நேராக திருச்சிக்கு போ, போய் I want to see Murugan அப்படின்னு சொல்லு. தமிழனுங்கிற முறையில் நாங்கள் வந்திருக்கேன், அவனை வெளியில் பண்ணுங்க, அவன் தான் செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சான, எதுக்கு உள்ளே வச்சுருக்கீங்க நீங்கள்? நீங்கள் பண்ணலைன்னா நான் என் தொண்டர்கள்லாம் கூட்டிக் கொண்டு திருச்சி ஜெயிலை முற்றுகையிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுங்க. அடுத்த சிஎம் நீங்கள் தான், 2026 நீங்கள் தான் சிஎம். ஆனால் மிஸ்டர் விஜய் தயவுசெய்து உடனடியாக அவங்க படையை, ஏன்னா மற்றவன் நாம் தமிழர் அவன்லாம் டம்மி ஆகிட்டான், ஒன்றும் கிடையாது, வேறு எவனும் இதை பற்றி கேட்கவே மாட்டான். தமிழ் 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 மானத்தை தவிர ஒருத்தனை இதை பற்றி கவலைப்பட மாட்டான். ஆனால் நீங்கள் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அட்வைஸ், உடனடியாக கிளம்பி போங்க, உங்கள் படையை திரட்டுங்க, உடனடியாக முருகனை விடுதலை பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துங்க. பண்ணலைன்னா உங்கள் பெரிய படையை, ரசிகர் படையை வச்சு முற்றுகையிடுங்க. தயவுசெய்து முருகனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வெளியே பாருங்கள். 2 தடவை அவனுக்கு லண்டன் இங்கிலாந்து இதுலேருந்து வந்திருக்கு விசாவை பற்றி விசாரணை, விசா பற்றி அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு. 2 தடவையும் இந்த அரசாங்கம் அனுமதிக்கலை. திராவிட மாடல் அரசாங்கம் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன பயம்னு தெரியல எனக்கு. மத்திய அரசாங்கத்தில் இருக்க பிஜேபி பயப்படுது, சோனியா பயப்படுறான்னா ஏன் திராவிட மாடல் அரசு பயப்படுதுன்னு தெரியல எனக்கு. அவனை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, அவன் போட்டான், அவன் இலங்கைக்கு போட்டு இல்லை இங்கிலாந்துக்கு போட்டான், அவன் போய் பிள்ளைக்குட்டியோடு இருக்கட்டும், அதை விட்டுட்டு எதுக்கு போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க அவனை. ஆனால் ஐயா விஜய் அவர்களே உடனடியாக, நடிகர் விஜய் அவர்களே உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.